Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு வந்து ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம லக்ஷ்மி பிரியாவோட ஃபோட்டோ ஷூட் அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கமெண்ட் வந்து எல்லாரும் ஹெல்ப் இல்லாமல் தனியாக வந்து தான் இதில் வந்து வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் பார்த்தேன். நான் வந்து மென்ஷன் பண்ணது என்னென்னா, பேரண்ட்ஸ் இங்கே வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸே வந்து ஒதுக்கிவிட்ட சூழ்நிலையில் லக்ஷ்மி பிரியா வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. சாதனை அப்படிங்கிறது எல்லாருமே தான் செய்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் பாராட்டுறதுல தப்பே கிடையாது இல்லையா? லக்ஷ்மி பிரியான்னு நான் வந்து எடுத்து வச்சு பேசுகிறேன்றதில்ல, எல்லாரையுமே மோஸ்ட்டாக அவங்க லைஃப்பில் அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் பேசியிருக்கேன், பேசுவேன் இதுக்கு மேலேயுமே. அது தெரியலைன்னா நான் எதுவுமே செய்ய முடியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லக்ஷ்மி பிரியாவை பற்றி பிரியங்கா வந்து அந்த ஸ்டேஜில் டெலி அவார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன், அவ்வளோதான். ஸ்பெஷலாலாம் எடுத்து வச்செல்லாம் நான் எதுவுமே பேசலை, பேச வந்ததை அப்படியே விட்டுட்டேன். எஸ், நேற்றுக்கு நம்மளோட லக்ஷ்மி பிரியா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் குட்டி bits, hope you guys like it அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம் கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Will be out tomorrow அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து ரெண்டு கெஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நம்மளோட லக்ஷ்மி பிரியாவோட ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ரியாலிட்டி ஷோவில் ஏதாவது வர்றதா இருக்கும். இல்லைன்னா நம்மளோட மகாநதி சீரியலில் பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கும். காவேரியோட பர்த்டே வரப்போகுது இல்லையா, அதோட ஸ்பெஷலான ஒரு விஷயமா கூட இருக்கும். அதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்களா இருக்கும். தெரியல என்ன அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன இந்த பிட்ஸ் அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.